ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கணும்னா சூப்பரான ஒரு egg fried rice recipe வந்து பார்க்க போகிறோம். அது வந்து ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் வச்சு செஞ்சால் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அது மாதிரி அந்த ஸ்டைலில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரைட் ரைஸை ரொம்ப ஹெல்த்தியாகவும் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தோட குட்டியாக சாப் பண்ண பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பூண்டு வந்து 10 பல் பூண்டை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுதான் அந்த டிஷ்ஷோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸு. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கேரட் துருவின கேரட் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை மூடி போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா இது வதங்க விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு முட்டையை வந்து உடச்சி வச்சு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நான் 4 முட்டை சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக இப்போ இந்த முட்டை கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கேரட் கூடவே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நீங்கள் ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்னால் இந்த அளவுக்கு தான் வேக வைக்கணும். ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கி.